வணக்கம் மக்களே, பிரேமா கிச்சனில் நம்ம இன்றைக்கி சமைக்க போகிறதுன்னா எறா பிரியாணி தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து நம்ம எறா பிரியாணி செய்ய போகிறோம். செய்யறதுக்கு ஒரு பாத்திரம் வச்சு அடுப்பு பற்ற வச்சாச்சு. பாத்திரம் சூடானோடனே எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் வந்து ஒரு நாலு டீஸ்பூன் அளவுக்கு ஊற்றிக்கலாம். எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சிச்சு. இப்போ வந்து நம்ம பட்டை வகைகள் போட்டுக்கலாம். ரெண்டு பிரிஞ்சி இலை, ஏலக்காய் ஒரு மூணு, கிராம்பு, பட்டை, ஏலக்காய் எல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டு கொஞ்சம் நல்லா வதக்கிடலாம். கொஞ்சம் ப்ரௌனிஷாக வர அளவுக்கு. இப்போ வெங்காயம் வதங்கிறதுக்கு நம்ம கொஞ்சம் சால்ட் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் வந்து ஒரு கால் டீஸ்பூன் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் சால்ட்டு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம், கிளறி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கிளறி விட்டுக்கலாம்.
தக்காளி பச்சை மிளகா போட்டுக்கலாம். தக்காளி வந்து நல்லா கொஞ்சம் வதங்கட்டும். நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் பச்சை வாசனை நல்லா வதக்கியாச்சு. இப்போ வந்து நம்ம இறா வந்து வாங்கி க்ளீன் பண்ணி வச்சுக்கிறோம். இப்போ நம்ம இறாவை சேர்த்துக்கலாம். இறா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நம்ம புதினா தழை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் புதினா தழை போட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். அப்புறம் தம் போடுறதுக்கு கொஞ்சம் வச்சுக்கலாம். இப்போ நம்ம தயிர் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். தயிர் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ நம்ம தனி மிளகாத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சின்ன டீஸ்பூன் தான், ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இப்போ நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். பிரியாணிக்கு தேவையான தண்ணி நாங்கள் ஒரு கிலோ அரிசி எடுத்துக்கிறோம். அதுக்கேற்ற மாதிரி தண்ணி நாங்கள் அளவு எடுத்து வச்சுக்கிறோம். இப்போ நம்ம அதை சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம பிரியாணி மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறோம் பிரியாணி மசாலா. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். லெமன் விட்டுக்கலாம். ஒரு அரை டீ அரை லெமனுக்கு கொஞ்சம் கம்மியாக ஊற்றிக்கலாம். ஏன்னா நம்ம ஏற்கனவே தயிர் ஊற்றிக்கிறோம், அதனால் கொஞ்சம் வந்து பார்த்து ஊற்றிக்கலாம். ஊற்றியாச்சு. இப்போ நம்ம கிளறி விட்டு இது பிரியாணிக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம்.
ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவு போட்டுக்கிறோம் உப்பு. சால்ட்டு தான் போட்டுக்கிறோம். போட்டு கிளறி விட்டு ஒரு தட்டு போட்டு மூடிக்கலாம். தண்ணி பிரியாணி கொச்சி உடனே நம்ம அரிசி சேர்த்துக்கலாம், பாஸ்மதி அரிசி. இப்போ நம்ம பிரியாணிக்கு தட்டு போட்டு மூடிடலாம். தண்ணி கொதிக்கிட்டு நம்ம அரிசி சேர்த்துக்கலாம். இப்போ வந்து தண்ணி கொதிக்குது பிரியாணிக்கு, நம்ம வந்து அரிசி சேர்த்துக்கலாம். நிறையா பிரியாணி வாசனை நல்லா வருது. இப்போ நம்ம அரிசி சேர்த்துக்கலாம். நம்ம பிரியாணி அரிசி சேர்த்தாச்சு. இப்போ நல்லா இப்போ கிளறி விட்டுட்டு நம்ம தட்டு போட்டு மூடிக்கலாம். அரை வேக்காடு வந்த பிறகு நம்ம தம் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், அரிசி போட்டு நம்ம கிளறி விட்டாச்சு. உப்பு இருக்குதா மட்டும் நம்ம பார்த்துப்போம். உப்பு மட்டும் கொஞ்சம் கம்மியாகிறது கொஞ்சம் போட்டுக்கலாம். உப்பு போட்டுட்டு ஒரு கிளறு கிளறி விட்டு தட்டு போட்டு மூடிக்கலாம். இப்போ நம்ம பிரியாணி திறந்து பார்க்கலாம். தண்ணி வச்சுச்சுன்னா நம்ம இப்போ வந்து தம் போட்டுடலாம். பாருங்க, நல்லா தண்ணி வற்றி வந்துச்சு. இப்போ நம்ம வந்து தம் போட்டுக்கலாம். புதினா தழை மல்லித்தழை போட்டுக்கலாம். போட்டுட்டு தம் போட்டுக்கலாம். நெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். தட்டு போட்டு மூடி கீழே இறக்கி வச்சுட்டு நெருப்பு கட்டை எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம தம் போடுறதுக்கு நெருப்பு அள்ளி வச்சுக்கலாம் தட்டு மேலே.
ஒரு பத்து நிமிஷம் ஆகட்டும், தம் அப்படியே இருக்கட்டும். தம் போட்டாச்சு. நம்ம இப்போ பிரியாணி தம்மு திறந்து பார்க்கலாம். பாருங்கள், பிரியாணி சூப்பராக வந்துருக்குது. உதிரி உதிரியாக இருக்குது. இது பாருங்க, நம்ம இறா வந்து நல்லா பெருசு பெருசாக வாங்கி போட்டிருக்கோம். பார்க்கும்போதே நல்லா பெருசு பெருசாக கிடக்குது பாருங்கள். இறா நல்லா மல்லிப்பூ மாதிரி மல்லிப்பூ மாட்டி உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள் பிரியாணி. நம்ம வீட்டில் வந்து இன்றைக்கி வந்து சண்டே வந்து பிரியாணி, மீன் வறுவல், வஞ்சர மீன் வறுவல், தயிர் பச்சடி. இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் நம்ம வீட்டில். வாங்க எல்லாம் சாப்பிட்லாம். இப்போ வந்து நம்ம டேஸ்ட் பார்க்க போகிறோம். பிரியாணி போட்டுக்கலாம். பிரியாணி போட்டாச்சு. இப்போ வந்து நம்ம தயிர் படி வச்சு தயிர் பச்சடி வச்சுக்கலாம். மீன் வச்சுக்கலாம். இப்போ நம்ம டேஸ்ட் பார்க்கலாம். சூடாக இருக்குது பிரியாணி. சூப்பர், வேறு லெவல் சூப்பர் டேஸ்ட்டு சூப்பராக வந்திருக்குது. பாருங்கள், சாப்பிட்டுனே இருக்கலாம் போல இருக்குது. பிரியாணி டேஸ்ட்டாக இருக்குது. காரம் உப்பு எல்லாம் டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. மறக்காமல் பிரேமா கிச்சன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.